பரிசுத்த ஆவியின் யுகமாகிய இந்த யுகத்திலே அவரை நான் எப்படி அங்கீகரிப்பது? நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விசுவாசிகளாகவும் சபையாகவும் சேர்ந்து பரிசுத்த ஆவியின் யுகத்திலே வாழ்கிறோம். இயேசு கிறிஸ்து முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக மனுஷகுமாரனாக இந்த பூமியில நடந்ததைப் போலவே பெந்தெகோஸ்து நாளிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்குள்ளும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையிலும் ஆவியானவர் நிரந்தரமாக வசிக்க இறங்கி வந்து விட்டார். இயேசு கிறிஸ்துவின் காலத்திலே பலஸ்தீன தேசத்திலே வாழ்ந்த பெரும்பான்மையான ஜனங்கள் அவரை அங்கீகரிக்கவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, மதிக்கவும் தவறிவிட்டார்கள். அவருடைய சொந்த ஜனங்களாகிய யூத ஜனங்கள் இயேசுவை அவருடைய காலத்திலே இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு உண்மையை கிறிஸ்தவர்களாகிய நாமும் நம்முடைய திருச்சபையும் விமர்சிக்கலாம். ஆனால் இந்த யுகத்திலே வாழுகிற நமக்கு பரிசுத்த ஆவியுடன் அதே தவறை நாம் மீண்டும் செய்யக்கூடும் என்பதை நம்ம உணர வேண்டும். நான் அவரை அங்கீகரிக்கிறேன், பெற்று பெறுகிறேன் என்று எனக்கு எப்படி தெரியும்? இது முதலும் முக்கியமாக பரிசுத்த ஆவியோடு என்னுடைய தனிப்பட்ட தொடர்புகளில தான் இருக்குது. இந்தபடி சபையாக வரும்போது எல்லாம் சேர்ந்து அந்நிய பாஷையில பேசுவது, ஆராதிப்பது ரொம்ப ஈஸி. தனியாக இருக்கும்போது அதிகாலை வேளையிலே நான் தனியாக தேவனுடைய இருக்கிற நேரத்துல நான் ஆவியானவரையும் அவருடைய பிரசன்னத்தையும் உண்மையிலேயே தேடுகிறேன். அதுல தான் இருக்குது. நான் வேதத்தை படிப்பதிலே ஆவியானவருடைய வெளிப்பாட்டை தேடுகிறேன். அவரே என்னுடைய முதன்மையான ஆசிரியராகவும் அவருடைய வார்த்தையை வெளிப்படுத்துகிறவராகவும் இருக்க வேண்டும். நான் உண்மையோடு ஜெபிப்பது போலவே ஆவியிலும் ஆவியானவரிலும் நான் ஜெபிக்கிறேன். நான் இன்றைக்கு எதிர்கொள்ளும் குறிப்பிட்ட பிரச்சனைகள், தேவைகளுக்கு ஆவியானவருடைய வழிகாட்டுதலை உண்மையாக கேட்கிறேன். நான் உண்மையோடு ஆராதிப்பதைப் போலவே ஆவியானவரிலும் ஆராதிக்கிறேன். நான் ஆவியானவர் எனக்கு வெளிப்பாடுகள் வெளிப்பாடுகளை கொடுக்கும்போது, ஆலோசனைகளை கொடுக்கும்போது, திருத்தங்களை கொடுக்கும்போது அதை எழுதி கொள்ளுகிறேன். நாள் முழுவதுமாக பகல் நேரத்திலே, நாள் மற்ற நேரங்களிலே, என்னுடைய பிஸியான வேலையிலும் கூட நான் தேவ ஆவியுடன் தொடர்ந்து உரையாடி கொண்டே இருக்கிறேன். ஆவியானவர் காலையிலே எனக்கு அந்த தினத்துக்கென்று வழங்கிய ஆலோசனையை தியானித்து கீழ்ப்படிய நான் முயற்சிக்கிறேன். நான் ஆவியின் வழி நடத்துதல்படி கிறிஸ்துவில் கிறிஸ்துவுக்குள் முடிக்கப்பட்ட வேலையையும் அவருடைய வாக்குத்தத்தங்களையும் தொடர்ந்து நாள் முழுவதும் அறிக்கையிட்டு பிரகடனம் செய்கிறேன். பகலிலே நான் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது நான் அமைதியாக அந்நிய பாஷைகளிலே பேசுவேன். ஆமென். இப்படி நீங்களும் நானும் இந்த காரியங்களை செய்யும் போதுதான் நாம் ஆவியானவரை உண்மையிலேயே.